மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. மா இந்த Maanyan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த சூரிய பயிற்சி மீன ராசியை மீன சூரியனாக இருந்து நமக்கு பலன்களை தரப்போகிறார். அந்த வகையில மீன ராசியில இப்ப மேஷ ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்ல குறிப்பா இப்ப மேஷ ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் மீன ராசியில சுக்கிரன் புதன் வக்கர பயிற்சி தொடங்க உள்ளனர். சூரியனும் சனியும் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மார்ச் மாதத்துல மீன ராசியில சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு என ஆறு கிரகங்களோட சேர்க்கை நடக்க போகிறது. மேஷ ராசிக்கு ரெண்டு வாரம் வரைக்கும் நேரம் மிகவும் நன்றாக இருக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடியதாக அமையும். குறிப்பா சொல்ல போனா தொழில் மற்றும் வியாபாரம் மூலமா நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். நீண்ட காலமாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தேர்வு மற்றும் போட்டிக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகளோட முழு ஆதரவும் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் நிச்சயமாக உண்டு. சமூகத்துல உங்களோட மரியாதை அதிகரிக்கும். இந்த மாதத்தோட நடுவுல அதிர்ஷ்டத்தின் மூலமா ஆதரவை பெறுவீர்கள். அதே சமயம் தொழிலை விரிவுபடுத்த எடுக்கும் முயற்சிகளும் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல லாபம் கிடைக்கும். பணியிடத்துல முக்கிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். ஆகையினால உங்களோட கோபத்தையும் ஆணவத்தையும் குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. வேலை செய்யும் இடத்துல மன அழுத்தம் அதிகரிக்கும். எதிரிகள் விஷயத்திலையும் பண விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டிய இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசி அதிபதி செவ்வாய் மூணுலையும் சனி பதினொன்னுலையும் மாத முற்பகுதியில சூரியன் பதினொன்னுலையும் சஞ்சரிக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள்ல அனுகூலம் உண்டாகும். பணவரவுகள் சாதகமாக இருந்து அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். எதிர்பார்த்து இருந்து உதவிகள் தடையின்றி கிடைக்கும். குடும்பத்துல தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் எளிதில் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய தொழில் தொடங்குதல் எல்லாம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதன் பகவானோட அருளால பணவரவு அதிகரித்து நீங்கள் செய்யும் தொழிலையும் நல்ல லாபமும் அதிகரித்து கோடீஸ்வர யோகத்தையும் அடைய போறீங்க. கருணையான உங்கள் உள்ளம் கலங்குகிறது. கருத்துடன் பொருள் தேட முயற்சித்தாலும் கபட வஞ்சகர்களோட இகழ்ச்சியால அது வெட்டுண்டு போகிறது. கற்ற கல்வியும் கனம் குலைகின்றது. உற்ற நண்பர்களும் உடன் பிறந்தவர்களும் உலகில் உங்களை கண்டால் உதாசீனமாக பேசவும் நேரிடுகிறது. கல் நெஞ்சம் உள்ள வஞ்சகர்களோட உறவு சிலது உங்களை தலை தூக்க விடாம குழி தோண்டி புதைக்கிறது. தரித்திரமே உங்களை வீட்டுல எந்த நேரமும் தாண்டவம் ஆடுறதுனால செல்வாக்காக இருந்த நீங்கள் சீரழியவும் குடும்பம் சிதறி ஆளுக்கு ஒரு தேசம் தெரியவும் மனசு சலித்து ஆண்டவனை குறித்து உங்கள் மனம் அலைமோதுகிறது. அநீதியான பல துஷ்டர்களின் சகவாசத்துல சிக்கிய நீங்கள் அழிவான கொடுமைகளை நினைத்தும் ஆரம்பத்திலிருந்தே உங்கள் மனம் செல்வாக்கை குறித்தும் ஐயோ என்னை படைச்ச ஆண்டவனே, ஏன் இந்த ஏழ்மையான குடும்பத்துல இனத்தார்களோட எதிரில் ஈடேறி முன்னுக்கு வராம எல்லா காரியத்திலும் முட்டுக்கட்டை போடுகிறதே அப்படின்னு. அது மட்டும் இல்ல, பல பேர்களால இழிவான வசை சொற்களையும் எந்த தொழிலையும் இடையூறான பல நஷ்டங்களையும் இம்சிக்கும் நோயின் கவலையும் யாருக்கும் எதற்காகவும் என் வார்த்தைகளையும் இக்கூட்டுகளை அளிக்க மிக்க பலமான பல வம்பு வழக்குகளையும் இன்னும் எவ்வளவு காலம் என்னால் சமாளிக்க முடியும் என ஏக்கம் கொண்டு இரவும் பகலுமாக வருந்துகின்றீர்கள். வருந்துவதில் பயனில்லை. நீங்கள் படும் கவலைகள் தெளிய நவகிரகங்களை தினமும் வணங்கி நவ தானியங்கள்ல ஒரு வகை தானியத்தை ஏழைகளுக்கு தானம் செய்தீர்களானால் நாளுக்கு நாள் நன்மை தரக்கூடும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசிரலிங்கேஸ்வரர் என சொல்லக்கூடிய சிவபெருமானையும் உடனுரை மாயனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மை தாயாரையும் வணங்கி வில்வ மாலை சார்த்தி அவரை மனமுருக பிரார்த்திக்கவும், அதே சமயம் அருகிலுள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனையும் தேனால் அபிஷேகம் செய்து வர நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.